ஃப்ரெண்ட்ஸ், கடலூரில் கெடா விருந்து உணவகத்துக்கு வந்திருக்கிறேங்க. ரெசிபி எல்லாம் இங்கே சூப்பராக இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. அதனால ஃபேமிலியோட எல்லோரும் ஒரு புடி பிடிக்கலான்னு வந்திருக்கோம். வாங்க, என்னென்ன ரெசிபி இருக்குன்னு போய் பார்க்கலாம். குடில் டைப்பில் தாங்க இருக்குது.
இலையில ஒன்றும் வைக்கலைங்க.
ஒண்ணுமே தெரியல அதுல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கெடா விருந்து கடையை கண்டுபிடிச்சிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. எங்க போனாலும்
எல்லாத்துக்கும் செம பசிங்க. இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கணுங்க.
காம்போ இருக்கு. சரி, அவங்க உங்களுக்கு பிடிச்சா நீங்க ஆர்டர் பண்ணி நீங்க சாப்பிட்டுக்கோங்க.
மட்டன்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க.
ஏய், இரு.
ஆட்டு ரத்தம் வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. ஆட்டு மூளைங்க வேறு லெவல் டேஸ்ட்டு. கெடா விருந்து வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. மறக்காமல் கடலூர் வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. பிரியா, நந்தினி, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
மை கொழுந்தனாரே, எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
என்ன மிளகு ரசமா?
நிறைய க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்காங்கங்க. சாப்பாடுலாம் அன்லிமிட்டெட், வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது.